அதனால இது போன்ற பிரச்சனைகள் இனி வருங்காலத்தில் வராம அந்த துறையைச் சேர்ந்த அதிகாரிகளும் மற்ற ஊழியர்களும் அதை கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் அவர்களை குற்றச்சாட்டை அவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார் நான் அதே ஒரு நாளிதழுக்கு கொடுத்த பேட்டி தானே அதை நான் படித்து பார்த்தேன் அதில் வந்து அவர் இன்னும் அம்மாவை பற்றி எதுவும் தவறாக சொன்னதாக ஒன்றுமே இல்லை அதை போய் அந்தளவுக்கு தீவிரமாக கண்டனம் பண்ணி இவர் பேசுகிறாரு அப்படிங்கிறது வேணா அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு தமிழகத்தில் உள்ள இந்துத்துவ கொள்கைக்கு ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை பாஜக நிரப்பி வருகிறது சொல்லியிருக்கார் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் அம்மா வந்து பிறப்பால் ஒரு இந்து அவங்க தான் பிறந்த மதத்து மேலே மிகுந்த பற்று உள்ளவர்கள் அவங்கவுங்க நல்லா தெரியும் தமிழ்நாட்டில் பல தலைவர்கள் திராவிடர் கட்சி தலைவர்கள்லாம் வீட்டில் சாமி கும்பிட்டு வெளியில் வேஷம் போடுவாங்க மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு வீட்டில் உள்ள பெண்டு பிள்ளைகளெல்லாம் கோயிலுக்கு அனுப்பி வைப்பாங்க இந்துவா பிறந்த திரு கருணாநிதி அவர்கள் இந்து என்ன திருடன் அப்படின்னு சொல்லியே பேசியிருக்கார் தமிழ்நாட்டில் நாமெல்லாம் இந்துக்கள் தான் நாமெல்லாம் திருடர்கள் அவர் சொல்றது அந்த காலத்தில் கைதட்டி வரவேற்றவர்களாக இருக்காங்க ஆனால் அம்மா அவர்கள் துணிந்து ஒரு இந்துவாக அவர் இந்து மதத்தில் உள்ள நெறிமுறைகள் வழிபாடுகள் இதெல்லாம் பின்பற்றியவர்கள் அவங்க முதலமைச்சராக இருந்த சரி அதுக்கு முன்னாடியும் சரி முதலமைச்சராக இல்லாத காலத்துலேயும் சரி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் அம்மா தெய்வ பக்தி அவர் பிறந்த இந்து மதத்து மதத்தின் நெறிமுறைகளை வழக்கங்களை பண்பாடுகளை ஃபாலோ பண்ணுறவங்க அறுபது வயது பூர்த்தியானப்ப திருக்கடையூரில் போய் அந்த ஹோமங்கள் அந்த சாந்தி தீட்சையெல்லாம் பண்ணிட்டாங்க அது மத நம்பிக்கை உள்ளவர்கள் செய்வது அது தவறில்லை ஒரு மதத்தில் இப்போ நான் பிறந்த மதத்து மேலே எனக்கு நம்பிக்கை இருந்தால்தான் மற்ற மதங்களையும் நான் சமமாக பாவிக்க முடியும் சில பேர் போல அம்மா அவர்கள் அரசியலுக்காக பேசுவவர் அல்ல உங்களுக்கு தெரியும் இப்போ திரு கருணாநிதி அவர்கள் சிறுபான்மையின் காவலர்களாக அவரை காட்டுக்கு உள்வதற்கு அவரும் சரி அவருடைய பையன் திரு தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி விபூதி அழைக்கிறது பொட்டு வைத்தவர்களை சத்தம் போடுறது எல்லாம் பண்ணுவாங்க ஆனால் அவங்க வீட்டு பெண்டு பிள்ளைகள்லாம் கோயில் கோயிலாக சுற்றி வரது தெரியும் அங்க பிரதட்சணை படுறாங்க இது மாதிரி ரெட்டை வேடம் போடாமல் பக்தியை வெளிப்படுத்துறது தப்பு இல்லை பக்தியாக இருக்கிறது தப்பு இல்லை இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர்களுக்கு பாதுகாப்பாக நம்ம இருக்கணும் ஆதரவாக இருக்கணுங்கிறது எல்லோருக்கும் ஏற்புடைய கருத்து எல்லோரும் அப்படி தான் இருக்கும் ஆனால் இஸ்லாம இஸ்லாமிய ஃபங்க்ஷன்களுக்கும் கிறிஸ்துவஸுக்கும் வந்து வாழ்த்து சொல்கிறவர்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறது இல்லை அவர்கள் வந்து மதவாதம் மதவாதம்னு மற்றவர்களை சொல்கிறாங்க ஆனால் ஒரு மதத்திற்கு எதிராக பேசுவதும் இப்போ நான் தித்துவா பிறந்ததுனால எதை வேணாலும் பேசலான்னு அவங்கெல்லாம் பேசுகிறாங்க அது வந்து இந்துக்களை புண்படுத்துகிற விஷயம் தானே எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களையும் புண்படுத்துவது மாதிரி பேசுவதோ செயல்படுவது தவறு மற்றபடி திரு அண்ணாமலை அவர்கள் நான் கூட்டணியில் இருக்கிறதுக்காகவா அவர் எனது நண்பர் என்பதற்காக சொல்ல அவர் கொடுத்த பேட்டியெல்லாம் நான் ஆஃபீஸில் இருந்து டைப் பண்ணி அனுப்பி நான் பார்த்தேன் உங்களுக்கு வேணா ரெண்டு நிமிஷம் அதிமுக பொதுச்செயலராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா அவர்கள் மிகச்சிறந்த இந்துத்வா ஆவார் இந்து மதத்திற்கு அவர் நேரடியாக ஆதரவு தெரிவித்து வந்தார்ங்கிறது அவர் பார்வையில் சொல்கிறார் அதுக்கான காரணங்கள் அவர் இருந்தபோது தமிழகத்தில் பாஜக இருந்தாலும் இந்து மதத்தினர் ஆதரவு ஜெயலலிதாவிற்கே கிடைத்து வந்ததுன்னு சொல்கிறார் எல்லா மதத்தின் ஆதரவும் அம்மாவுக்கு கிடைச்சது அவர் இந்து தான் இங்கே பெரும்பாலும் வசிக்கிறதால அந்த ஆதரவு கிடைச்சதே சொல்றாரு இந்து மதத்தின் வளர்ச்சிக்காக அவர் பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வந்தார்னு சொல்லியிருக்காரு அதுபோல அம்மா அவர்கள் உங்களுக்கு தெரியும் அவருடைய பார்வையில் இந்து மதத்திற்கு செய்தெல்லாம் சொல்றாரு இப்போ அம்மா அவர்கள் இஸ்லாமியர்களுக்காக எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்தார்கள் அவர் ஆட்சி காலத்தில் புனித ரமலான் மாதத்தில் நோன்பு கஞ்சி தயாரிக்க தமிழகம் முழுவதும் உள்ள மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி வாசல்களுக்கு விலையில் அரிசி வழங்கினார் ஏன்னா இந்த நேரத்தில் எல்லாத்தையும் சொல்லணுங்கிறதுக்கு தான் நான் குறிப்பிட் படிக்க மாட்டேன் சுண்டு சீட்டு வைக்க மாட்டேன் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு வந்தேன் நீங்க கேட்பீங்கன்னு தெரியும் எனக்கு தமிழ்நாடு மாநில குழுவிற்கு வழங்கப்படும் ஆண்டு நிர்வாக மானியத்தை பத்து லட்சத்திலிருந்து முப்பது லட்சமாக உயர்த்தி வழங்கினார் அதுபோல ஆதரவற்ற முஸ்லிம் பெண்களுக்கு உதவிடும் பொருட்டு மாவட்ட தலைநகரங்களில் முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கங்களை அமைத்து ஒவ்வொரு சங்கத்திற்கும் இருபது லட்சம் ரூபாய் வரை மாநிலத்தகை வழங்கினார் அதுபோல நம்ம நாகூர் தர்கா சந்தனக்கூடு திருவிழாவுக்கு தேவைப்படும் சந்தன கட்டைகளை விலையில்லாமல் வழங்கி வந்தார் அதுபோல உலாமாக்களுக்கான ஓய்வூதியத்தை எழுபத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரமாக வைத்தினாங்க பள்ளிவாசல்கள் தர்காக்கள் போன்ற வகுப்பு நிறுவனங்களின் பழுது நீக்குதல் மற்றும் சீரமைப்பு பணிகளுக்காக மூன்று கோடி ரூபாயில் வக் வகுப்பு நிறுவன மேம்பாட்டு நிதியை ஏற்படுத்தி தந்தார் அதுபோல உருதுமொழியை ஒரு மொழிப்பாடமாக பயின்று பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் முதல் மூன்று இடங்களை பெறும் மாணவ மாணவியர்களுக்கு பரிசுத் துறைகளாக உயர்த்தி வழங்கினாங்க அதுபோல ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாநில பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தை திருத்தி அமைத்து அதில் சமூக மற்றும் கல்வியில் பின்தங்கியுள்ளதை அடிப்படையாக கொண்டு இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் மற்றும் சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு அளிப்பது குறித்து ஆணையம் அமைக்க பரிந்துரை செய்து இடஒதுக்கீட்டிற்கு அடித்தளமிட்டவர்கள் அம்மா அவர்கள் அதுபோல கிறிஸ்துவர்களுக்காகவும் தமிழகத்தில் வாழும் ஏழை கிறிஸ்துவர்களுக்கு ஜெருசலேம் புனித பயணம் சென்று வர ஏதுவாக இந்தியாவிலேயே முதன்முறையாக நிதி உதவி அளிக்கும் சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தி காட்டியவர் அதுபோல ஆதி திராவிட கிறிஸ்துவ மக்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று மத்திய அரசை அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார்கள் தெரியும் அதுபோல் அவர்கள் இந்து மதத்திற்கும் கோயில்களுக்கும் செய்ததை திரு அண்ணாமலை சுடுத்து காட்டியிருக்கிறார் அவர்கள் இந்து மதத்தைச் சேர்ந்தவர் மத நம்பிக்கை உடையவர் அதில் எந்த குறையும் இல்லை அதில் இந்த தவறும் அவர் சொன்னது அது எனக்கே தெரியும் அம்மா வீட்டில் வரலட்சுமி நம்பு கொண்டாடுவாங்க அம்மா அவங்களுக்கு தெரியும் மகா மதத்துக்குலாம் போகிறாங்க அது மாதிரி இந்து மத நம்பிக்கை உடையவர்கள் அதே நேரத்தில் மற்ற மதங்களை சமமாக பாவித்தவர்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் மற்ற மதங்களை சேர்ந்தவர்களுக்கும் அம்மாவுடைய ஆட்சி பாதுகாப்பு அவர்களுக்கு தேவையான திட்டங்களை தமிழக அரசு செய்திருக்காங்க மற்றபடி இதில் அவர் சொல்லியதில் எனக்கு ஒன்றும் குறை இருக்கிறதா தெரியல அயோத்தி ராமர் கோயிலுக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்தார் அம்மா அது உண்மைதானே மதமாற்ற தடுப்புச் சட்டத்தை அம்மா கொண்டு வந்தாங்கல்ல அது வந்து ஒவ்வொரு பார்வைக்கும் ஒன்றா இருக்கலாம் அது வந்து மத மாற்றத்தடத்தை எந்த மதத்திலிருந்து மற்ற மதத்துக்கு மாற முடியாத மாதிரி தான் கோயில்களுக்கு நன்கொடையாக வழங்கினார் அம்மா அவங்க சம்பளத்தை அது மாதிரி ஸ்ரீரங்கத்தில் போட்டிட்டதெல்லாம் சொல்கிறார் அது மாதிரி கோயில்கள் புனரமைப்பு பணிகள் மற்றும் கோயில்களுக்கு யானைகளை நன்கொடையாக வழங்கியதன் மூலம் அவருடைய இந்து மத பற்றை தெளிவாக புரிந்து கொள்ளலான்னு சொல்கிறார் அதே மாதிரி நாகூர் தர்காவுக்கும் விலையில்லா சந்தன கட்டைகளை தேவையான அளவு வழங்கியிருக்காங்க இதுபோல் அவருடைய பார்வையில் அவர் இந்து மதத்துக்கு சொல்லி ஒரு சிறந்த இந்துத்துவ தலைவர் நமது பார்வையில் அவர் மத நல்லிணக்கத்துக்கான தலைவர் சமூக நீதிக்கான தலைவர் இன்னும் சொல்லப்போனால் திராவிட இயக்கங்கள் உங்களுக்கு தெரியும் கடவுள் எதிர்ப்பு பிராமண எதிர்ப்பில் உருவான இயக்கங்கள்ல அம்மா ஒரு பிராமணரா பிறந்து அதே அவங்க சட்டமன்றத்தில் பெருமையாக சொல்லியிருக்காங்க நான் ஒரு பிராமணர் தான்ட்டு அது ஒன்றும் அது என்ன தப்பு இருக்கு வருது பிறப்பில் எந்த மதத்தில் எந்த சமுதாயத்தில் பிறக்கிறோங்கிறது நம்ம கையில் இல்லை அதே போல அவர்கள் என்றைக்கு அம்மா எதையும் ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக நடந்து கொள்ளக்கூடியவர் இன்னும் சொல்லப்போனால் அம்மா அவர்கள் இந்து மதத்தைச் சேர்ந்தவர் இந்து மதத்தில மீது பற்று உள்ளவர் இந்து மத நெறிமுறைகளை பின்பற்றுபவர் அதை அவர் பாறையில் இந்துத்துவ கொள்கையில் பெரிய தலைவர் சொல்றாரு அம்மா ஒரு பெரிய தலைவருங்கிறது எல்லாருக்கும் தெரியும் நம்ம பொறுத்த வரைக்கும் சமூக நீதி காத்த தலைவர் அவர் மற்றவர்கள் போல இந்துக்களை எந்த மதத்தை சேர்ந்தவர்களையும் அம்மா வந்து இழிவுபடுத்தி பேசியது கிடையாது அவங்க முப்பது ஆண்டு அரசியல் தலைவராக இருந்த காலத்தில் புரட்சி தலைவரோடு இருந்த காலம் அதுக்கு பிறகு இன்னும் சொல்லப்போனால் திராவிட இயக்கத்தில் ஒரு பிராமணர் அந்த இயக்கத்திலேயே முப்பது ஆண்டுகள் தலைவராக இருக்கின்ற அளவிற்கு வளர்ச்சி ஏற்பட்டுவிட்டது இந்த காலத்தில் வந்து நான் இப்படியெல்லாம் பேசுவது அவர் சொல்வதை அவர் ஒன்று அம்மா எதுவும் குறைத்தோ எதுவும் அம்மா மேலே குறை சொல்லியோ பேசியதாக எனக்கு தெரியவில்லை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் நான் பதில் சொல்கிறேன் ஜெயக்குமார் எதுக்கு வேணாலும் பேசுவார் ஏன்னா அதிமுகவுடைய அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுக அதிமுக அம்மாவோ தலைவர் இருந்த காலத்தில் செயல்படுற மாதிரி படலை அந்த இடத்த பாஜக நிரப்பி வருகிறதுன்னு அவர் அவர் கட்சி தலைவராக பாஜகவுடைய மாநில தலைவராக சொல்கிறார் அதுதான் அந்த அளவு தான் அதை பார்க்கலாமே தவிர அதை தாண்டி அதில் வந்து பெரிய அம்மாவை அவர் ஏதோ தாழ்த்தி பேசியதாகவோ குறைத்து பேசியதாகவோ அதை எனக்கு ஒன்றும் தெரியல அதிமுக இருந்த இடத்தில் பாஜக நிரப்பி வருகிறது என்பதாக நம்ம எடுத்துக்கலாமா சார் அவர் சொல்றது அந்த இந்துக்கள்ங்கிற ஒரு சப்ஜெக்டில் பேசியிருக்காரு அது மாதிரி பெரும்பான்மை இப்போ அம்மா இப்போ அதிமுக இப்போ இந்த தேர்தலில் எப்படி பண்ண போகுதுன்னு நாலாம் தேதி உங்களுக்கு தெரியும் அம்மா பேர் இருந்த கட்சி எப்படி அந்த ரெட்டையில் இருந்தோம் அந்த கட்சியில் உள்ள முன்னாள் அமைச்சர்கள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் எல்லாம் ஒன்றா இருந்தோம் இன்றைக்கு தேர்தலை எப்படி அவர்கள் சந்தித்தார்கள் உங்களுக்கு தெரியும் அவர் 24 அவருடைய கருத்தை சொல்லிருக்கார் எப்படி இந்துத்துவாத தீடர்னு அம்மாவை சொல்லியிருக்க இல்லைங்க இப்போ எப்படி அம்மா ஒரு சிறந்த இந்துத்துவ தலைவர்னு அவருடைய பார்வையில் அவர் சொல்றாரு அதுபோல அவர் வந்து அன்னிக்கு டேரியில பேசறப்ப அண்ணா திமுக தே பாராளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு ஜூன் 4 க்கு பிறகு டிடி விதிரகன் தலைமை வந்து சொல்லிருக்கார் அது அவருடைய கருத்து அதுல ஒண்ணே ஒன்னு நீங்க புரிஞ்சுக்கணும் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க பிஜேபி வந்து அதிமுக அழிக்க பார்க்குது அதிமுக வள அழித்து பிஜேபி வளர பார்க்குதுன்னு சொன்னது பொய் என்பதை திரு அண்ணாமலை அந்த கட்சியின் தலைவராக சொல்லியிருக்கார் ஏன்னா அதிமுக என்கிற கட்சி தேர்தலுக்கு பிறகு ஏன் தலைமையிலேன்னு அவர் சொல்கிறது வந்து உங்களுக்கு எந்த காரண அடிப்படையில் சொல்றாருன்னா உண்மையான அம்மாவுடைய தொண்டர்களின் விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன் என்ற நம்பிக்கையில் அவர் சொல்கிறார் நான் தலைமை பொறுப்பை என் தலைமையில் கீழ் வரும்னு ஒரு ஒரு நம்பிக்கையின் பேரில் சொல்கிறாரு பட் என்னுடைய கருத்தில் நான் சொல்லியிருக்கேன் தொண்டர்கள் அனைவரும் அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தொண்டர்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்களிடம் அந்த கட்சி சேர வேண்டும் என்பது தான் எனது விருப்பமும் அதுதான் உண்மை அது அம்மாவின் தொண்டராக எனது விருப்பமும் அதனால் அவர் சொன்னதை நீங்கள் அந்த பாடையில் பார்க்குறீங்க நான் வந்து அதை இப்படி தான் பார்க்குறேன் அஇஅதிமுக நல்லா இருக்கணும் இன்றைக்கு தீயவர் சுயநலவாதியாக ஒரு துரோக சிந்தனை உடையார உள்ள பழனிச்சாமி தலைமை வைக்கிறதுனால தான் அந்த கட்சி இன்றைக்கு பலவீனம் அடைந்து வருகிறது அது மீண்டும் நல்லா இருக்கணும்னா இது போன்ற தலைவர்கள் கையில் இருக்கணும் அது அவருடைய விருப்பத்தை சொல்கிறார் யார் ஆமாம் அதாவது இல்லை அவருடைய செல்பாடு அவர் வாயில ஒத்துக்கிட்டாரு நிர்வாகிகள்லாம் துரோகம் பண்ணுறாங்க யாரும் சரியாக செல்வ இல்லை தலைமை எப்படி இருக்கோ அவளியதானே அங்கே உள்ளவங்க இருப்பாங்க இவர் எல்லாருக்கும் துரோகம் பண்ணி வந்ததுனால அவருக்கு கீழே உள்ளவங்களும் அவருக்கு துரோகம் பண்ணுறாங்க இன்னொன்று வந்து ஒரு தேர்தலில் வெற்றினா வெறுமாறு தட்டிக்கிறதும் தோல்வின்னா மற்றவங்க தலையில் போகிறதும் ஒரு தலைமை பதவியில் உள்ளவங்களுக்கு அழகு கிடையாது இப்போ மாவட்ட செயலாளர் சரியாக செலவு இல்லை நிர்வாகிகள் செயல்படலன்னு அவர் பேசியிருக்காரு சிரிப்பு தான் வருது ஏன்னா அவர் சரியான முடிவு எடுத்து சரியாக செயல்படாததுனால தான் முதல் கோணல் முற்றிலும் கோணலாக அது இருக்கு தொடர்ந்து எனக்கு தெரிந்து ஒன்பது முறை அவர் தலைமையேற்ற பிறகு முதலமைச்சரான பிறகு ரெட்டாயிலே அவர்கள் கையில் கிடைச்ச பிறகு அம்மாவின் அவர் கையில் கிடைச்ச பிறகு ஒன்பது தேர்தல்கள்லாம் இவ்வளோ படபலம் அதிகார பலம் கூட்டணி பலம்லாம் இருந்தால் அவர் தோல்வி தான் அந்த கட்சிக்கு பெற்றிருந்தார் இது பத்தாவது முறையாக அதே தான் நடக்க போகுது என்னதான் பல பல இருந்தாலும் அவர்களால் என்பது முடியாது என்பது இந்த தேர்தல் முடிவில் வைத்து அரசியல் லாபத்திற்காக இரட்டை வந்து ஆமா அவரு அவங்க அப்பா எல்லாருமே இந்து மதம் அவங்க இந்துவா பிறந்ததுனால இந்துக்கள் ஒன்றும் செல்ல மாட்டார்கள்ங்கிற தைரியத்தில் இந்து என்ன திருடன்னு சொல்றது கோயிலில் விபூதி கொடுத்தா நான் வைக்க மாட்டேன் வச்சு கூட்டால் அதை அழைக்கிறது அவங்க அப்பா பொட்டு வச்சுக்கிட்டு இருந்த ஒரு விழுப்புரம் பல எம்பி ஆதிசங்கரை பார்த்து பொட்டு வைத்ததை பார்த்து சத்தம் போட்டு பொட்டு அலைன்னு சொன்னது குங்கும போட்டேன் இது மாதிரி நடவடிக்கை எல்லாம் அது வந்து போலியான நடவடிக்கை அது அப்படி செய்தாதான் சிறுபான்மையர்கள் அவர்களுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள் தவறான உண்மையான இஸ்லாமியரோ கிறிஸ்துவரோ இல்லை எந்த மதத்தை சேர்ந்தவர்களும் இதை மற்ற மதத்தை மதிப்பாங்க இன்னொரு மதத்தை நம்பிக்கையே மதத்தில் விபூதி வைக்கிறதெல்லாம் வைக்கக்கூடாது அலட்சி தெரிகிறத விரும்ப மாட்டாங்க அதுதான் உண்மை அவர்களுக்கு வந்து எந்த மத மேலையும் அவர்களுக்கு விருப்பம் கிடையாது அவர்கள் ஓட்டுக்காக எதை வேணாலும் பண்ணுவாங்க காங்கிரஸ்காரங்க எதை வேணாலும் பேசுறது கேட்டால் இருக்கு எதை வேணாலும் பேசலாம் ஜூன் நாலாம் தேதி தெரிஞ்சிடும் மீண்டும் மோடி அவர்கள் இந்தியாவின் பிரதமராக என்ன முன்னூற்றி நாலு சீட்டு வாங்கினாங்களோ அதை விட அதிகமாக எண்ணிக்கையில் தான் வெற்றி பெற்று ஆட்சி என்பதுதான் எங்களுக்கெல்லாம் கிடைக்கிற தகவல் அமைச்சர் செல்லூர் ராஜீவ் வந்து காங்கிரஸ் தலைவர் ராஜீவ் காந்தியை பற்றி நான் அதை தப்பாக எடுத்துக்கலாம் அவர் வந்து செல்லூர் ராஜு வந்து அவர் ராகுல் காந்தி வந்து அவர் ஏதோ ஒரு ஹோட்டலில் உட்காந்து எல்லாரோட சாப்பிட்றத புரோஹாங்கிதம் அடைந்து பாராட்டிட்டார் அது பாராட்டினர் அது மட்டும் தப்பு இல்லை ஏன் அப்புறம் அதை அது எதா அதாவது அது முதுகெலும்பு இல்லாத தன்மை தான் வேறு ஒன்றும் இல்லை பதவிக்காக எதை வேணாலும் இதில் என்ன இருக்குது ஒருத்தர் நான் அதாவது ஒரு ஸ்பேட ஸ்பேடுன்னு தான் சொல்லணும் பெரிய அண்ணா வலி வந்தவர்கள்ங்கிறாங்க ஆனால் அண்ணா அண்ணா மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொன்னவர் அது தைரியமாக சொல்லணும் அதில் என்ன தவறு இருக்கு அதனால அது சொல்கிற அது ஏதோ சொல்லிட்டு பின்வாங்கிறாருன்னா அவருடைய குண நல்லாமல் அவ்வளோ தான் இனிமேல் எத்தனை பின்வாங்கல் இருக்கு போது பாருங்க அதனால் ஏற்கனவே கிளியராக சொல்லிட்டேன் சவுக்கு சங்கர் ஒரு பத்திரிகையாளர் எனக்கு நல்ல அறிமுகமானவர் ஆனால் அவர் அன்றி பேசிய பேச்சலாம் யூடியூப்னா நான் சரி பத்திரிக்கையில ஊடகத்தை சேர்ந்தவர் தவறான பதிவு பண்ணுவீங்க பத்திரிக்கையில கிடையாது தவறான பதிவு பண்ணல பத்திரிக்கையில தமிழ்ல ஏதாச்சும் சொன்னானா ஊடகத் துறை அது யூடியூப் வந்து ஊடகத்துல இருக்கு இல்ல நான் இல்ல அப்படி நீங்க அங்கீகாரம் எல்லாம் பொது மக்கள் சரி சார் இல்ல இல்ல அவர் பத்தி அவர்தான் டைவர்ட் பண்றாரு ஊடகத்துறை துறை எது இருந்தாலும் டிவியா இருந்தாலும் பத்திரிக்கையா இருந்தாலும் எல்லாமே வந்து ஊடகம்தான் அதில் யூடியூபோ அதில் சேருது இது யூடியூப் சேனல் சவுக்கு சங்கர் பொதுவாகவே எதிர்மறையாக பேசி அதில் பாப்புலாரிட்டி ஆகலான்னு நினைக்கிறவர் அவர் வந்து பல நாட்களாக அவர் பேசி வருவது தவறான கருத்துக்களை அவர் பேசுவ அவர் இன்னமும் பெரிய அரிசி மாதிரியும் மற்றவர்கள் எல்லாரும் வந்து தப்பு பண்ணவங்க மாதிரியும் ஒரு முதலமைச்சர் இப்போ நான் எதிர்கட்சிக்காரனால் அதுக்காக முதலமைச்சரை போய் நம்ம தரக்குறைவாக பேசுவது நம்ம அதனுடைய தரத்தை தான் காமிக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை பற்றியும் அவர் திரு உதயநிதியை பற்றியும் உரிமையில் பேசுவதோ அல்லது காவல்துறை அதிகாரிகளை ஐபிஎஸ் அதிகாரிகளை படித்து அந்த பதவியில் உள்ளவங்களை அதுபோல பெண் காவல்துறை அதிகாரிகளை காவலர்களை பெண்களை இப்படிலாம் தரக்குறைவாக பேசுவது அவருக்கு அது ஒரு நாகரிகமான செயல் இல்லை அது வன்மையாக கண்டிக்க சேர்க்க வேண்டியது அதுக்காக அவரை வந்து கைது செய்த நடவடிக்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும் அவர் சொன்னாலும் நான் சொல்கிறேன் ஜனநாயகத்தின் முக்கியமான தூண் வந்து ஊடகம் இதை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு இருக்கிற சுதந்திரம் என்பது உண்மை அதே நேரத்தில் அந்த சுதந்திரங்கிற பேரில் இது மாதிரி எல்லை மீறுகிறப்ப தவறாக செயல்படுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது அவசியம்தானே அதை ஒத்துக்கிறீங்கள பெரிய பெரிய தலைவர்கள் நாமெல்லாம் தெய்வமாக போற்றக்கூடிய தலைவர்களை பற்றியும் எல்லா பெரு மதிப்பு மரியாதையுடைய காவல்துறை முன்னாள் அதிகாரிகளை பற்றியும் இவர் ஏதோ வாய்ப்புக்கு வந்த மாதிரியும் இவர் பேசுகிறது வந்து இனிமேனாலும் அவர் வெளியில் வந்துட்டார்னா அதுக்காக அவர் வந்து சிறையில் கஷ்டப்படணுங்கிறதுலாம் என்னோட எண்ணம் கிடையாது நான் அன்றைக்கே அதை சொன்னால் அவர் ஏதாவது அவர் அவர் அடிப்பட்டதாலாம் தகவல் வந்துச்சு அது வந்து யாரும் அது மாதிரி அடிக்க அடி அடிபட்டுருந்தா அது தப்பு அடிச்சிருந்தா தப்புன்னு சொன்னேன் அதே நேரத்தில் அவர் இன்னொரு நாள் திருந்தி மற்ற மனிதர்கள் போல சராசரி மனிதராக ஒரு நல்லெண்ணத்தோட ஒரு என்ன சொல்கிறது ஒரு எக்ஸன்ட்ரிக்காக ஒரு பர்வர்ஷன் இல்லாமல் அவர் இருக்கணும் அவர் மாதிரி நபரை போய் அதிமுகவில் அவருக்கு ஏதோ பதவி கொடுத்துருக்காரு பள்ளிச்சாமி என்ன பதவிங்கிறது ஆ சொதி தொடர்பாளராக ஆலோசகராங்க சொங்க தெரியாத செய்தி தொடர்பாளர் அது இந்த மாதிரி செய்திகள் சொல்றதுதான் பழனிச்சாமிக்கு ஏத்தவர் தான் அவரு பழனிச்சாமி எல்லாரும் அமையமான்னு பேசுவார்ல அவங்க இவங்க வந்து எல்லாரையும் தரக்குறைவா பேசிட்டு அப்புறம் வயசுல மூத்தவங்க நான் அதனால அப்படி அப்படி பண்ணேன் இப்படி பண்ணனு பேசுற மாதிரி பழனிச்சாமிக்கு ஏத்த நபர் இனம் இனத்தோட சேர்மாங்க அந்த மாதிரி இனமா சேர்ந்திருக்கிறார் போக்குவரத்து துறைக்கும் ஏற்பட்ட மோதல் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து பல்வேறு அரசு பேருந்துகள் மீது அபராதம் வீழ்ந்தது அது வாபஸ் பெறப்பட்டதா வந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்குது இதை வந்து இதை எப்படி பாக்குறீங்க சார் சாமானியர்கள் மீது வந்து வழக்கு போட்டாலோ அல்ல அபராதம் போட்டாலோ வந்து அது திரும்ப பெறுவது என்பது கிடையாது ஆனா இந்த இதுல தவறு செய்திருந்தாலும் அது வந்து வாபஸ் பெறத வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அது காவல்துறை மக்களுக்கு உள்ள துறை வேலியே பயிர மேயிற மாதிரி அவங்க நடந்துக்கூடாது அதனால தான் காவல்துறை வந்து மீது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது அதை இது போன்ற குற்றச்சாட்டுகள்லாம் இல்லாமல் ஆளுங்கட்சிக்கு ஏவல் துறையாக இல்லாமல் இப்போ இன்றைக்கி நாடு முழுவதும் இன்றைக்கு பாருங்கள் போதை மருந்து இன்றைக்கி கூட பார்த்தா ஒரு பதினேழு வயது பையன் அந்த போதை இன்ஜெக்ஷன் போட்டு இறந்துருக்கான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மூளை அரசியல்வாதியாக சொல்லலை நானும் ஒரு குழந்தையோட தந்தையாக சொல்கிறேன் எத்தனோ நண்பர்கள் எல்லோருக்கும் குழந்தைகள் இருக்கு நம்ம வீட்டு பையனுங்க குறிவைத்து போதை மருந்து வியாபாரம் நடக்குது இதை தடுக்க வேண்டியது அரசின் கடமை காவல்துறையின் கடமை அதையெல்லாம் செய்கிறத விட்டுட்டு காவல்துறை தங்களுக்கு உள்ள அந்த என்ன சொல்றது பவரை போய் இன்னொரு துறை அவங்களும் அரசு துறையை சேர்ந்தவர் அது தவறு இது போன்ற நடவடிக்கைகள் யார் செய்தாலும் தவறு தயவு அப்புறம் காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடும் அதான் உண்மை அதனால் யார் மேலே அவங்களுக்கு பவர் யார் மேலே வேணாலும் எந்த கேஸ் வேணாலும் போடுறது எதை வேணாலும் செய்கிறது அப்படிங்கிறது வருங்காலத்தில் அது வந்து அவர்களுக்கு பெரிய பிரச்சனை வருவாங்க போதுமா